வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. மதுரையில் மாஸ் காட்டும் தமிழக வெற்றிக் கழகம் மாநாடு. விஜய்க்கு அரசியலிலும் பிளாக் பஸ்டர் வெற்றி கிடைக்குமா? தமிழ்நாட்டில் எல்லார் கண்ணும் மதுரை மாநகரத்து மேல தான் இருக்கு. இந்த இரண்டாவது மாநில மாநாடு மாஸ் காட்டிட்டு இருக்கு. இது ஜஸ்ட் ஒரு மீட்டிங் இல்ல, விஜயோட வேற லெவல் பொலிட்டிக்கல் என்ட்ரின்னு தொண்டர்களும் ரசிகர்களும் ஃபுல் வைப்ல இருக்கிறாங்க. விக்கிரவாண்டில தவெகவோட முதல் மாநாடு 120 ஏக்கர் பரப்பளவுல நடந்துச்சு. ஆனா இந்த முறை மதுரையில 700 ஏக்கர், அதுல 250 ஏக்கர்ல மாநாடு, 450 ஏக்கர்ல பார்க்கிங். இரவில் மின்னொளியில ஜொலித்த மாநாட்டு திடலை பாருங்க. மாநாட்டோட மெயின் அட்ராக்ஷன் விஜயோட 350 மீட்டர் ராம்ப் வாக். போன முறை மாதிரி ராம்ப் வாக் மேடையில் தொண்டர்கள் ஏறிடக்கூடாதுன்னு 10 அடி இடைவெளியும் 8 அடி உயர தடுப்புகளும் போட்டு செம செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. இன்று மாலை 3 மணிக்கு விஜய் உரையாற்ற உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாநாட்டு திடல்ல பொண்ணுங்களுக்காக ஸ்பெஷலாக 3 பிங்க் ரூம்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. 400 கழிப்பறைகள்னு எல்லாமே டாப் நாட்ச். 1.5 லட்சம் பேர் அமர இருக்கைகள். மாநாட்டில் சுமார் 10 லட்சம் தொண்டர்களை திரள்வார்கள் என கூறப்படுகிறது. குடிநீர் கிடைக்க 600 குழாய்கள், 100 குடிநீர் டேங்குகள், 5 லட்சம் வாட்டர் பாட்டில்கள், 2 லட்சம் ஸ்நாக்ஸ் பாக்கெட், முக்கியமாக மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு 25 கிலோ எடையை தூக்குற திறன் கொண்ட ட்ரோன், அவசர மருத்துவ தேவைக்கு 20 கூடாரங்கள், 50க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகளும் தயார்படுத்தி இருக்காங்க. ஆம்புலன்ஸுகள் சென்று வர தனி ரூட்டும் ரெடி. 100க்கும் மேற்பட்ட ஜெனரேட்டர்கள். மாநாட்டு திடலில் தொண்டர்கள் நுழைய 7 வழி, விஜய் வந்து செல்ல தனி வழியும் தயார் பண்ணியிருக்கிறாங்க. 2000 தனியார் பாதுகாவலர்கள் மாநாட்டுக்கு வந்ததற்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். காரியாபட்டி, ஆவியூர் பகுதிகளில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. மருத்துவ பணியில் 200 செவிலியர்கள் உள்பட 600 மருத்துவ குழுவினர். இந்த மாநாடு விஜய்க்கு அரசியலில் பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுக்குமான்னு தவெகவினர் மட்டுமல்ல, மற்ற கட்சிக்காரங்களும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு பிறகு விஜய் அடுத்தடுத்து தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரத்தை தொடங்கி விடுவார் என கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.